உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி செவ்வாய் சேர்க்கைக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே போல் காலபுருஷனுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சேர்க்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் நிறைய நேரத்தில் இல்லை. அதற்கு காரணம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் கூடிய செவ்வாயோடைய நிலை. நிறைய முயற்சிகள் பண்ணி வெற்றி அடைகிறாங்கன்னா அங்கே செவ்வாய் பலமாக இருக்கும்போது வெற்றியை கொடுக்கும். அதே போலத்தில் எல்லாரும் முயற்சி பண்ணுறோம், வெற்றி கிடைக்கல, கிடைச்சாலும் அதில் லாபம் வரல, பணம் சம்பாதிக்க முடியல, பேர் புகழ் இல்லை, எனக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் இல்லை, நான் வந்து ஒரு பேஷனை வந்து டிரைவ் பண்ணுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த சனியுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும் ஜாதகத்தில். இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறார். இது ரெண்டும் ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். இந்த கிரக சேர்க்கையினால 12 ராசி என்பதற்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணலாம். அப்படி நன்மைகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முயற்சிகள் செய்து வெற்றியடைந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரிய பதவிகள், பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோகம் இல்லை, ஜாதகத்தில் அந்த கிரக சேர்க்கை சரியாக வேலை செய்யலை, அதே போல் கோச்சாரத்தில் சில ராசி என்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சில நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். அது என்னென்ன நெகட்டிவ்ஸு? உடல் ரீதியாக பாதிப்பா, இல்லை பொருளாதார பிரச்சனையா, உறவுகள் கூட ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஏதாவது வேலை தொழிலில் பாதிப்புகள் வருமா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த 12 ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய வீடு, சனி பகவான் நீச்சமாகக்கூடிய ராசி மேஷ ராசி. அப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது? இப்போ மேஷ ராசிக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுல இருந்து நான் என்னெல்லாம் செய்யலாம், எந்தெந்த காலகட்டம் வரைக்கும் சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் 7ஆம் தேதியிலேருந்து ஒரு 39 நாட்களுக்கு இந்த செவ்வாயுடைய பார்வையில் சனி இருக்க போகிறார்.
முக்கியமாக இந்த மேஷ ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு, லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் விரயஸ்தானத்தில் இருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காம்பினேஷனான ரிசல்ட்டை கொடுக்க போகுது. முக்கியமாக இது தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மேஷ ராசியில் இருக்கவங்களுக்கு இப்போ ஒரு 6 மாசமா இல்லை ஒரு வருஷமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது சார். எனக்கு லாபம் முதல் மாதிரி இல்லை, பணம் சம்பாதிக்க முடியல, கடன் உரங்களில் ஏறிக்கிட்டே வருது. அதே போல் என்னால் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் பண புழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 39 நாட்களில் தொழிலில் வளர்ச்சி இருக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பணப்புழக்கங்கள் ஏற்படும். அதை கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா இந்த ஏழரை சனி இருந்தால் கூட அதுலேருந்து கொஞ்சம் வெளில வரதுக்கான சான்சஸ் அதிகமாக உண்டு. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு வேலையை இழக்கக்கூடிய அபாயம் கடந்த ஒரு வருஷமாக நடந்திருக்கு. வேலை போயிருக்கும், இல்லை வேலையில் உங்களுக்கு ஏதாவது அவதூறுகள் சொல்லி உங்கள் மேலே ஏதாவது பழி போட்டு வேலையை விட்டு அமைச்சிருப்பாங்க, இல்லை கம்பெனி மூடியிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால வேலை இழக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளவர்களுக்கு இந்த 39 நாட்கள் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக முக்கியம். ஏன்னா அந்த முயற்சியை கொடுக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது கொடுப்பாரு. நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம். உடல்நலத்தில் ஏதாவது கோளாறு இருக்குது, திடீர்னு ஒரு ஆப்ரேஷனே சொல்கிறாங்கன்னா இந்த நாட்களில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனைகள் வராது. இல்லை உடல்நலத்தில் ஏதாவது முன்னேற்றம் வேணும் அப்படின்னா அதற்கான மருத்துவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் நிறைய வரக்கூடிய அமைப்பு உண்டு. திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய மேஷராசி என்பவர்கள் ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்து கணவன் மனைவிக்குள்ள சில சண்டைகள், பிரச்சனை, குடும்பத்தில் தகராறு, பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு தான் இருக்குது. அதுலேருந்து வெளில வரத்துக்கான ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுத்தும். முக்கியமாக சொத்து சம்பந்தமான லாபங்கள் உண்டு. அப்போ இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்க போது. இடத்த விற்கலாம், வீடை விற்கலாம். அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை நீங்கள் வேற ஏதாவது வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே போல் அந்த வீடை விற்று கடன் அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. புதிய திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மருத்துவம் மூலமாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான யோகம் ரொம்ப முக்கியம். அதுதான். ஏன்னா நிறைய பேர் கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வெளிநாடு போகலான்னு நினைக்கிறேன், முயற்சி பண்ணேன், பணம் கொடுத்தேன், வரல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றம், ஒரு இடம் மாற்றம் இருக்குது. ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க வெளிநாட்டில் இருக்கவங்களுமே. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்னதான் வேலை இருந்தால் கூட சில பேருக்கு என்னென்னா ஒரு மாதிரி ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை, வாழ்க்கை ஒன்றும் ஃபாஸ்ட்டாக இல்லை, நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு கிடைக்கல, நான் ஒரு நல்ல பொசிஷன் இந்த வருஷம் வரணும்னு நினச்சேன் வரல, அந்த மாதிரி சில பேர் இருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் வேலை மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் சிறப்பு. வேலை இல்லாதவங்க ஒன்றும் பெருசாக கவலைப்படாதீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திங்க. என்னென்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் அதே மாதிரி சம்பளம் கிடைக்காது. அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வேலையை வெளிநாட்டையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய நேரம், வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நேரம்.
காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா எழுதலாம். அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் படித்து பிடித்த மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக அமையப்போகுது. அதனால் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு 39 நாட்களாக மாறப்போகிறது. அந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான தொழில்கள் செய்வது ஆதாயத்தை கொடுக்கும். நிறைய மேஷராசி என்பவர்கள் கொஞ்சம் தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இருக்கிற ஊரில் பண்ணாமல் வேறு ஊர் வேறு நாட்டுக்கு தொழிலை ஏற்றுமதி செய்யலாம். அங்கேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். முக்கியமாக மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய நேரம். உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் விற்கும். அதேமாதிரி உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறைய நடக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலமாக பணம் வர உண்டு. நிறைய பேர் மேஷ ராசி பிறந்தவங்க பல லட்சங்கள் வட்டி கட்டிட்டு இருக்கீங்க. அந்த வட்டி கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் கம்மியாகும். கடன் பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்னென்னா பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி இருக்கும். முக்கியமாக அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் முன்னெடுத்து நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் அடுத்த நிலைக்கு வருவதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஏதாவது பண்ணுறது நல்லது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்க சனி இருக்கார். அவர் பாக்கியஸ்தானத்துலேருந்து செவ்வாய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா FD, RD, SIP, mutual funds எல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம். நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலையே இல்லைனாலும் ஒரு 100 ரூபா 1000 ரூபா மாதம் சேமிப்புக்கு ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அந்த முயற்சி செஞ்சீங்கன்னா ஃப்யூச்சரில் அது ஒரு பெரிய லாங் டேர்மில் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மேஷராசி என்பதற்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை மூலமாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி நல்லா பலமாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி இப்போ ஜாதகத்தில் செவ்வாய் சனி பலம் இல்லை இழக்கும்போது நம்ம சொன்ன பலன்களை சிலது நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகணிகளுடைய அமைப்பும் தேவை. அதே போல் தசாபுத்தி. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்னா சில கர்ம பலனோட நம்ம வந்து பிறக்கிறோம். அப்போ அந்த கர்ம பலன் சில பேருக்கு சில நல்லது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். PDFல 51 பக்கம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம், திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிடம் உள்ள தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Venusbalaji.